ஜெபங்கிறது நீங்க யுத்தம் பண்றீங்க. யாரோட? இப்பிரபஞ்சத்தின் அதி அதிபதியோட, வானமண்டல பொல்லாத சேனைகளோட நம்ம யுத்தம் பண்றோம். அல்லேலூயா. நம்ம யுத்தம் பண்றோம். நீங்க, நான் தான் சொன்ன போன வாரம், நம்ம முழங்கால் போடும்போது பாதாளம் பயப்பட ஆரம்பிக்குது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? உங்களுக்கு வர்ற சோதனை, உங்களுக்கு வர்ற சோர்வு. நல்ல ஆவியில் நிறைஞ்சு ஜெபிப்பீங்க. ஜெபிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிக்கும். இதை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது. உங்க ஜெபம் பாதாளத்தை நடுங்க வைக்குது அப்படிங்கிறதுக்கான அடையாளம். இப்போ நீங்க முழங்கால் போடுறீங்க, முழங்கால் போட்டு ஜெபிக்கிறீங்க, ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்க. என் கணவனுக்காக, என் பிள்ளைக்காக, எதிர்காலத்துக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களா? இது ஒரு பகுதி. அடுத்த ஒரு ரெலம் என்னன்னா, நீங்க முழங்கால் படிட்டு நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்க பாருங்க. எப்படி ஜெபிக்கணும்னு நான் சொல்றேன். நீங்க எப்படி என்ன ஜெபிக்கணும்னு தெரியல. நான் முழங்கால் போடுறேன், கணவனுக்காக ஜெபிச்சிட்டேன், மனைவிக்காக ஜெபிச்சிட்டேன், பிள்ளைக்காக.